அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலான் மாதத்தில் 25 நோன்புகளை நிறைவேற்றி இன்னும் சிறிது நாட்களில் நாமெல்லாம் ரமலானை கடக்க இருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம்மளுடைய நோன்புகள் அனைத்தையும் கபூல் செய்து அருள் புரிவானாக. நம்மளுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா மன்னித்தருள் புரிவானாக. மீதமுண்டான நோன்புகளை நோற்பதற்கு உண்டான உடல் ஆஃபியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா தந்த அருள் புரிவானாக. கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தராவீஹிலே ஓதப்பட்ட ஆயத்துக்களில் ஒரு ஆயத்திலே அல்லாஹ் கூறி காட்டியிருக்கின்றான், வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, நீங்கள் பொருட்களை அளவு கடந்து நேசிக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். அல்லாஹு தாலா ஏராளம் ஏராளமான இடங்களிலே நம்மளுக்கு எச்சரிக்கை செய்யும் முகமாக ஏராளமான ஆயத்துக்களை அல்லாஹ் இறக்கியிருக்கின்றான். நீங்கள் இதை செய்யாதீர்கள், நீங்கள் இதை செய்தால் உங்களுக்கு இந்த தண்டனை ஏற்படும் என்றெல்லாம் அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கியிருக்கின்றான். அந்த ஆயத்துக்களில் ஒரு ஆயத்து தான் இந்த ஆயத்து, வத்துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, நீங்கள் பொருட்களை அளவு கடந்து நேசிக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் நம்மளை எச்சரிக்கை செய்கின்றான். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளுக்கெல்லாம் ஒரு எண்ணம் இருக்கும். செல்வந்தர்கள் என்றால் யார், பணக்காரர்கள் என்றால் யார் என்று நம்மளுக்கு என்ன எண்ணம் இருக்கிறது? யாரிடத்திலே பணமும் பொருளும் அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள்தான் பணக்காரர்கள், செல்வந்தர்கள் என்பதாக நம்மளுடைய எண்ணம் இருக்கின்றது. ஆனால் இஸ்லாம் அவ்வாறு சொல்லவில்லை. இஸ்லாம் அவ்வாறு சொல்லவில்லை. அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறி காட்டியிருக்கின்றார்கள், யாரிடத்திலே பணம் இருக்கின்றதோ, யாரிடத்திலே செல்வம் இருக்கின்றதோ அவர்கள் பணக்காரர்களோ செல்வந்தர்களோ கிடையாது. மாறாக யார் செல்வந்தர்கள் தெரியுமா? அல்லாஹ் எதை கொடுக்கின்றானோ அதை வைத்து போதுமாக்கிக் கொள்கின்றாரே, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கின்றாரே, அவர்தான் செல்வந்தர், அவர்தான் உங்களில் பணக்காரர் என்பதாக அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இந்த பணத்தை வைத்து, இந்த செல்வத்தை வைத்து யார் செல்வந்தர் என்று சொல்கின்றார்களோ அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வையில் செல்வந்தர்களாக இருந்து ஏழ்மையானவர்கள் என்பதாகவும் இந்த ஹதீஸின் மூலமாக குறிப்பிடப்படுகின்றது என்று சொன்னால், ஆகவே மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் எதை கொடுத்திருக்கின்றானோ அதை வைத்து நாம் போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொடுத்தது எனக்கு போதும் என்று நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாம் தான் பணக்காரர்களாக இருக்க முடியும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கூறி காட்டுகின்றார்கள், யார் வெற்றி பெற்றவர்கள் தெரியுமா? உங்களிலே யார் வெற்றி பெற்றவர்கள் தெரியுமா?
அல்லாஹ் எதை கொடுத்து நீங்கள் அதை போதுமாக்கி கொண்டீர்களே, அப்படிப்பட்டவர்கள் தான் உங்களிலே வெற்றி பெற்றவர்கள் என்பதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். அதே போல இன்னொரு ஹதீஸிலே வருகின்றது, அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விஷயங்களை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். நான்கு விஷயங்களை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹும்ம, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துஆ கேட்பார்களாம், அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஊது பிக, உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் கல்பில் லா யக்ஷ, மின் கல்பில் லா யக்ஷ, உன்னை அஞ்சாத உள்ளத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹுவை அஞ்சாத உள்ளத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், வமின் துஆஇ லா யஸ்மா, பதிலளிக்கப்படாத பிரார்த்தனையை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். யார் ஒருவர் துவா கேட்டு அல்லாஹ் பதிலளிக்கவில்லையோ அப்படிப்பட்ட அந்த துவாவை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மூன்றாவதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டார்கள், வமின் நஃப்ஸில் லா யஷ்பா, நிரம்பாத உள்ளத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்படி என்றால் அல்லாஹு தாலா எதை கொடுத்தானோ அது அவர்களுக்கு போதாது, இன்னும் வேண்டும் வேண்டும் என்று சொல்கின்றார்களே, அப்படிப்பட்ட உள்ளத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நான்காவதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள், வமின் இல்மின் லா யன்ஃபா, பயன் தராத இல்மை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று இந்த நான்கு விஷயங்களை விட்டும் அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடினார்கள். அது மட்டும் அல்லாமல் ஹதீஸிலே வருகின்றது, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே ஒரு நசீஹத், ஒரு உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள். நிறைய உபதேசம் செய்தார்கள். அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், யா புனைய, யா புனைய, என்னுடைய மகனே, நீ கேட்டுக்கொள், நீ செல்வந்தனாக ஆக வேண்டும் என்று சொன்னால் போதும் என்ற மனப்பான்மையோடு அந்த செல்வத்தை நீ தேடி நீ செல்வந்தனாக ஆகிவிடுவாய். அப்படி நீ போதும் என்ற மனப்பான்மையோடு தேடவில்லை என்று சொன்னால் உனக்கு தரக்கூடிய அந்த வரக்கூடிய பணம் பொருள் அனைத்தும் அது உனக்கு பயன் பெறாது என்பதாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறி காட்டினார்கள் என்று சொன்னால், கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ் எதை கொடுத்திருக்கின்றானோ அதை வைத்து நாம் போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டும் அல்லாமல் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே வந்து சொன்னார்களாம், உங்களுக்கு நான் ஒரு அமலை சொல்லி தரட்டுமா? நீங்களும் அந்த அமலை செய்ய வேண்டும், பிறருக்கும் அந்த அமலை கற்றும் தர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அமலை உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? யாருக்கு சொல்லி தருவது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டவுடன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு சொல்லிக் கொடுங்கள், எனக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று வேகமாக ஓடி வந்தார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கரத்தை பிடித்து 5 விஷயங்களை உனக்கு நான் கற்றுத் தருகின்றேன், அதை நீ கடைபிடித்துக் கொள், நீ கடைபிடிப்பது மட்டுமல்லாமல் பிறருக்கு அதையும் கற்றுக்கொடு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். என்ன 5 விஷயம்? முதல் விஷயம், அல்லாஹ் தடுத்தவற்றை நீ தவிர்ந்து கொள். நீ அப்படி தவிர்ந்து கொண்டு வாழ்ந்தாய் என்று சொன்னால் நீ மக்களில் வணக்கசாலியாக ஆகிவிடுவாய் என்பதாக முதல் விஷயத்தை சொன்னார்கள். இரண்டாவதாக, அல்லாஹ் உனக்கு எதை கொடுத்திருக்கின்றானோ அதை வைத்து நீ போதுமாக்கிக் கொள். அப்படி நீ போதுமாக்கி கொண்டால் நீ மக்களில் செல்வந்தனாக ஆகிவிடுவாய் என்பதாக சொன்னார்கள். மூன்றாவதாக, அண்டை வீட்டாருக்கு நீ உபகாரம் செய். நீ அப்படி உபகாரம் செய்தால் நீ முஃமினாக ஆகிவிடுவாய். நான்காவதாக சொன்னார்கள், உனக்கு நீ எதை விரும்புகிறாயோ அதையும் பிறருக்கும் விரும்பு. அப்படி நீ விரும்பினால் நீ முஸ்லிமாக ஆகிவிடுவாய். ஐந்தாவதாக சொன்னார்கள், அதிகம் சிரிக்காதே. அதிகம் சிரிப்பது என்பது உன் உள்ளத்தை மரணிக்க செய்துவிடும் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அண்ணலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐந்து விஷயங்களை கூறி காட்டினார்கள் என்று சொன்னால் நாம் கவனிக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை வைத்து போதுமாக்கி கொண்டால் நாம் மக்களிலே செல்வந்தனாக ஆகிவிடுவோம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவது மட்டுமல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையிலே அதை பின்பற்றியும் நடந்தும் காட்டினார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய படுக்கையிலே படுத்து தூங்கியதற்கு பின்பு, தூங்கி எழுந்ததற்கு பின்பு அந்த பாயினுடைய தடம், அந்த அச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான மேனியிலே அது படிந்திருக்கும். அதை பார்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுவார்களாம். அழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எத்தனையோ தலைவர்கள் எப்படி எப்படி இல்லாம இருக்கிறார்கள், நீங்கள் ஏன் யா ரசூலல்லாஹ் இப்படி இருக்கிறீர்கள் என்பதாக கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், அவர்களுக்கு இந்த உலகத்தை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றான், நமக்கு அல்லாஹு தஆலா நாளை மறுமையை கொடுத்திருக்கின்றான். அதனால் நமக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலே என்ன கொடுத்திருக்கின்றானோ அதை வைத்து நாம் போதுமாக்கிக் கொள்வோம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள் என்று சொன்னால், ஆக மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு அல்லாஹ் கொடுத்த ஒன்றை வைத்து நாம் போதுமாக்கி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி.